தனுசு ராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே தனுசு ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்குறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டுத்தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க குரு பகவான ராசி அதிபதி கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்ப கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது அது தப்பு வெட்டு ஒன்று என்னைக்குமே கை கொடுப்பீங்க புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு தங்களுடைய நண்பர்களுக்கு சொந்தக்காரர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டு போயிடுவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் இருக்கும் ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து ஒன்று கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பு தற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னா பெரும்பாலான தனுசு ரசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற தான் முக்காவாசி நபர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் என்ன பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தான் இருக்குது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தையெல்லாம் விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒன்பது மாதங்கள் பார்த்தீங்கன்னா முழுமையாக வந்து முடிஞ்சிருச்சு இப்போ இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய மூன்று மாதங்கள் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்கப் போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் அது முதலாவதாக பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு இந்த சனியுடைய வக்கிர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆக போகுது அது என்ன சாமி சனியுடைய வக்கிர பயிற்சி எங்களுக்கு சனி பயிற்சி தெரியும் இதுன்னு என்ன புதுசாக ஒன்று சொல்கிறீங்களே இது மூலமாக என்ன நடக்க போகுது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க அதாவது பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாக வந்து சனி பகவான் வந்து சனி பயிற்சி மூலமாக உங்களுக்கு மை மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்தார் அதாவது பார்த்தீங்கன்னா கெட்டது மட்டுமே தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருந்துருக்கும் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டங்களுக்கு சனி பகவான் வந்து உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்களை மட்டுமே தன்னுடைய இருப்பிடத்திலிருந்து செய்ய போகிறார் அதுதான் அந்த சனியுடைய வக்கிர பயிற்சி இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை நாட்களாக வந்து குரு பெயர்ச்சியோட பலங்கள் மட்டும் தனுசு ராசி கிடைக்கவே இல்லை ஏன்னா வந்து தனுசு ராசியுடைய அதிபதியே பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான் ஏன்னா உங்களுக்கு ஒரு சில சின்ன தடுமாற்றங்கள் மூலமாகவே உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்ட துன்பங்களை கடந்த காலகட்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சூர் பழங்கள் வந்து முழுமையாக கிடைக்காதனால மட்டும்தான் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா முழுமையாக இருக்கிறதுனால ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சூர் பழங்களும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப் போகுது அது மட்டும் இல்லாமல் குரு பகவானும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் குடும்ப வாழ்க்கை முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது அதுக்கப்புறம் அப்புறம் உங்களுக்கு சுக்கர பயிற்சியோட பழங்களும் முழுமையாக கிடைக்க போகுது ஏன்னா சுக்கர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இது பொது பழங்களாகவே இருந்தாலுமே கூட தனுசு ராசிக்கு இதன் மூலமாக கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் ஏற்பட போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியே இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்பு கேட்டுற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சீரோ நீங்க எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட் கேஸ்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி இறர் வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவளுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினைச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு எதனால் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கொடுத்து அவங்கள கௌரவப்படுத்தியிருப்பாங்க ஆனால் நீங்கள் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்றைக்கி இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரம் ஆதரவு உங்களுக்கு போகுது கிடைக்கப்போகுது வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க இனி நெனைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் வரும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிமையாக அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்டா தனுசு ராசியில் பிறந்தோம் வயசும் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்கும் ஆகி போச்சு வேற ஏதாவது ராசியில் பிறந்திருந்தா கூட திருமணமாவது அடைஞ்சிருக்குமே அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையப்போகுது வாழ்க்கை துணையை இழந்த தனுசு அரசு ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரின் தப்பா பேசிடுவாங்களா இல்லை ஊர்க்காரின் தப்பா நினைச்சிருவாங்களா இல்லை அவங்க நினைப்பாங்க இவங்க நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காம இருக்கீங்க இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டா இந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி ராசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத இல்லை வாரத்தில் மூணு நாள் முருகர் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னா பெரும்பாலான நபர்கள் சொல்கிறீங்க உங்களுக்கு இந்த சனியுடைய வக்கர பயிற்சி இருக்கிறதுனால விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி கண்டிப்பாக நீங்கள் வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் மீண்டும் முறை நேரில் சிந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் டைவர்ஸ்கே அப்ளை பண்ணியிருந்தாலும் அது எல்லாமே கேன்சல் பண்ணிவிட்டு மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியிலே சந்திச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க தனுசு ராசிக்காரங்க மட்டும்தான் ஏன்னா நல்லா லவ் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க திடீர்னு சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆகிருக்கும் இதை வீட்டில் போய் சொல்லும் போது பெட்ரோல் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும் போது பெட்ரோலே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இது நினச்சி வீட்டுக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களும் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கப் போகுது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டை எட்டு மடங்காக கிடைக்க சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக தனுசு ராசிக்காரர்கள் கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி அடி எடுத்து வைக்கும் போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையுமே கட்டி முடிக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் நம்ம தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் எதிர்பார்க்கலாம் இந்த கடந்த ஒரு எட்டு ஒன்பது மாதங்களாகவே நிறைய உறவுகள் மூலமாக நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இப்போ இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா புதிதாக காதல் உறவுகள் புதிதாக உறவு எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் புதிதாக வரப்போகிறாங்க இவர்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு சப்போர்ட்டும் பார்த்திங்கன்னா நிச்சயம் நம்ம தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்க்கலாம் தவறான உறவுகள் தவறான நண்பர்களுடைய பழக்க வழக்கம் இருக்கும் பட்சத்தில் உடனடியாக அவர்களை விட்டு தனுசு ராசிக்காரங்க கொஞ்ச நாட்கள் விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது இல்லாத பட்சத்தில் அவர்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கைக்கு நிறைய இடையூறும் பிரச்சனையும் வந்து கொண்டே தான் இருக்க போகுது முடிஞ்ச அளவுக்கு தவறான நபர் என்று தெரிந்தால் சற்று நீங்கள் விலகி இருந்து கொண்டு அவர்களோடு நீ செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது